Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய்பால் கத்தரிக்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாங்கம்மா பாருங்கள். முதல்ல ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம எந்த எண்ணெயை சமையலுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெயில் 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதுனால தேங்காய் எண்ணெயில் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 200 கிராம் அளவு கத்திரிக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காவை நம்ம வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் இப்போ வெந்துருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காவை நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வெந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் கத்திரிக்காய் வறுத்த எண்ணெயை இந்த சின்ன குக்கருக்கு மாற்றிருக்கேன். அந்த கத்திரிக்காய் வறுத்து போக மீதி எண்ணெய் இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். மீதி உள்ள எண்ணெயை நான் வந்து இந்த சின்ன குக்கருக்கு மாற்றிருக்கேன். ஏன்னா இப்படி குக்கரில் செய்யும்போது வந்து சீக்கிரமாகவே செய்து முடிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே 4 பல் பூண்டு போட்டு வச்சுருக்கேன். இதையும் நம்ம இது கூட சேர்த்து கிளறி விடலாம். கண்ணாடி பதத்துக்கு இதை முதல்ல நம்ம வதக்கி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த அளவு கண்ணாடி பதத்துக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். இந்த நேரத்தில் வந்து நம்ம தக்காளி, அதாவது 2 மீடியம் சைஸு தக்காளியை நான் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை அந்த பச்சை ஸ்மெல் மாறும் வரைக்கும் நம்ம நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். இல்லை இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அப்புறமா தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி அது வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம இந்த எண்ணெயில் வதக்கிக்கிடலாம். இதோட பார்த்திங்கன்னா ஜீரக பவுடர், அதாவது ஜீரக பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிடுங்க. அப்படின்னா ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இதை நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக சூடானாலே போதுமானது. இப்போ இதோட நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கிடுவோம். கத்திரிக்காவை சேர்த்து இப்போ இந்த மசாலாவில் லேசாக கிளறி விட்டுக்கலாம். இதோட பார்த்திங்கன்னாக்கி நான் கடலை, அதாவது நிலக்கடலை அவிச்ச நிலக்கடலையே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம இதோட சேர்த்துக்கணும். இது ஆப்ஷனல் தான், சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
நல்லா கிளறிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இது கூட வந்து தேங்காய் பால், அதாவது ரெண்டாவது பால், அது ஒரு 200 ml சேர்த்துருக்குறேன். சேர்த்து இதை நம்ம வந்து கொஞ்சமாக தேவைக்கேற்ற உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு ஒரு விசில், அதாவது நம்ம இதை கடாயிலே செய்யலாம். நமக்கு அவசரமாக செய்யும்போது வந்து இப்படியே சின்ன குக்கரில் செய்யும்போது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நம்ம இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு. இந்த ஒரு விசில் போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. அருமையான வாசனை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் பால், இந்த ஃபஸ்ட்டு பால் 200 மில்லி நான் எடுத்து வச்சுருந்தேன். இது நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துறதுனால இதை நம்ம வந்து ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது. நல்லா சூடாகுனா போதுமானது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு பார்த்துக்கணும். உப்பு சரியில்லைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு சூடாகுனா போதும். இப்போ நம்ம வந்து இதோட வந்து கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கிறோம். மல்லித்தழை சேர்க்கும்போது ரொம்பவுமே வாசனையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் போட்டது எதுனா எனக்கு அவசரமாக தேவைப்பட்டதுனால குக்கரில் போட்டேன். நீங்கள் வந்து தாளிக்கிற சட்டிலே போட்டு செய்துக்கலாம். இது வந்து இப்போ வந்து ரெடி ஆகிட்டு தேங்காய் பால் கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிட்டு. இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, அப்புறம் வந்து சாதத்துக்கு கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம வீடுகளில் தோசை, இட்லிக்கு சட்னி, சாம்பார் இப்படியே செய்வோம். ஒரு நாள் இப்படி செய்து பாருங்கள். இது ரொம்ப ஈஸியானதும் கூட, ரொம்ப டேஸ்டானதும் கூட. இதை உங்கள் வீடுகளில் செய்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.